வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன கிரிக்கெட் பதிவு ஒன்று, குறிப்பாக இலங்கை ரசிகர்களுக்கு. Angelo Mathews தயாராகிவிட்டார். இது இலங்கை ரசிகர்கள் எல்லோருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். ஆமாம், Angelo Mathews அண்மை காலமாக உபாதைப்பட்டிருந்தார். அந்த உபாதையிலிருந்து மீண்டு கொண்டு வர கொஞ்சம் நாள் எடுக்கும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. ஆனால் நான் சொல்லியிருந்த மிக தெளிவாக உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முதல் அவர் தயாராகி விடுவார் என்று. இலங்கை அணி இப்போதைக்கு உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தயார். 15 பேர் கொண்ட குழாமை தெரிவு செய்யலாம். தென்னாப்பிரிக்காவோடு விளையாடிய முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் இலங்கை அணியின் மத்திய வரிசை அவ்வளவு மோசமாக ஆடவில்லை. ஆனாலும் மத்திய வரிசையில் நின்று ஆடுவதற்கு, நங்கூரம் விடுவதற்கு, தற்செயலாக ஆரம்ப விக்கெட்டுகள் மிக விரைவாக விழுந்தால் அதை கட்டுப்படுத்தி அணியை திடமான ஓட்டு எண்ணிக்கை ஒன்றுக்கு அழைத்துச் செல்வதற்கு Mathews போன்ற ஒருவரின் துடுப்பாட்டம் குறிப்பாக இங்கிலாந்து ஆடுகளங்களில் தேவை. இதற்காகத்தான் இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேர் மேத்யூஸை ஒரு அணித்தலைவராக அல்ல, ஒரு துடுப்பாட்ட வீரராக எதிர்பார்த்திருந்தார்கள். வழிகாட்டக்கூடிய ஒருவராக. முடிந்தால் ஒரு 4-5 ஓவர்கள் பந்து வீசட்டும், அவரது பந்து வீச்சு கட்டாயமாக இங்கிலாந்து ஆடுகளங்களில் உபயோகப்படும். இப்படியெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்க Mathews நேற்றைய தினம் தன்னுடைய முதலாவது ஆட்டத்தில் வந்து கலந்திருக்கின்றார் கால்ஸ் அணிக்காக. ஆனால் பெரிதாக ஓட்டங்களை பெறவில்லை. ஒற்றைப்படை ஓட்டத்தை தான் பெற்றார். அவரது அணியும் தோற்று போனது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது, Mathews இப்பொழுது தயாராகிவிட்டார் என்று. பந்து வீசவில்லை. இப்பொழுது அஞ்சலோ மேத்யூஸின் இந்த தயார்படுத்தல்கள் இலங்கை அணிக்கு அவசியப்படுகின்றன. தென்னாப்பிரிக்காவுடனான தொடரில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அந்த போட்டிகளில் இலங்கையின் இளைய துடுப்பாட்ட வீரர்களை ஓரளவு நாங்கள் அளந்து கொள்ளக்கூடும், யார் யார் தயாராக இருக்கின்றார்கள் என்று. அவர்கள் வந்த பிறகு இலங்கை தேர்வாளர்கள் முடிவெடுக்கட்டும், Mathews மத்திய வரிசையில் எந்த இடத்தில் பொருந்துவார் என்று. சில வேளைகளில் அவர் 5ஆம் 4ஆம் இலக்கங்களில் ஆடக்கூடியவராக இப்பொழுது காணப்படுகின்றார். ஆனால் ஓஷாத பெர்னாண்டோ, குசால் மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா இவர்கள் போட்டியை வழங்க வேண்டும் மேத்யூஸுக்கு என்பது மட்டும் உறுதி. பார்க்கலாம் மேத்யூஸின் தொடர்ந்து வருகின்ற போட்டிகளில் அவர் பெறப்போகின்ற ஓட்டு எண்ணிக்கைகளை பார்க்கலாம். இதுபோல நான் குறிப்பிட்டிருந்தேன், 2 தமிழ் பேசும் வீரர்களை கவனித்துக் கொண்டிருங்கள் என்று. நான் கவனித்துக் கொண்டிருப்பேன் என்று. ஒருவர் Mohammed Shiraz, தென்னாப்பிரிக்காவின் டெஸ்ட் தொடருக்காக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் அவருக்கு துரதிருஷ்டவசமாக 2 போட்டிகளிலும் விளையாடும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் ஏன் அவர் ஒருநாள் குழாமில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்று பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தீர்கள். நான் சொன்னேன், அவருக்கு இப்போது அனுபவம் போதாது இந்த ஒருநாள் குழாமுக்குள் வருவதற்கு. அவரை விட சிரேஷ்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவரது ஸ்விங்கை கொஞ்சம் அதிகரித்துக் கொண்டால், இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டிக் கொண்டால் அவருக்கு ஒருநாள் குழாமில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று. நேற்றைய தினம் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். தனது மூவர்ஸ் அணிக்காக 9 ஓவர்கள் பந்து வீசி 40 ஓட்டங்களை கொடுத்த 5 விக்கெட்டுகள். ஷிராஸ் தயாராகி கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகம் அதிகரிக்க வேண்டும். காரணம், இலங்கையில் வருகின்ற புதிய பந்து வீச்சாளர்களில் 140 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசும் பந்து வீச்சாளர்கள் குறைவாக இருக்கின்றார்கள். ஷிராஸ் அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்து கொண்டால் நிச்சயமாக இடம் இருக்கிறது. இன்னும் ஒருவர் மதுஷன் ரவிச்சந்திரகுமார், சென்ட் தாமஸ் கல்லூரி அணியின் பழைய தலைவர், இப்பொழுது ப்ளூம்ஃபீல்டு அணிக்காக ஆடி வருகின்றார். நேற்றைய தினமும் விரைவான அரைச்சதம் ஒன்றை பெற்றுகின்றார். ஆனால் பந்து வீச்சு நேற்றைய தினம் சோபிக்கவில்லை. அவரது லெக் ஸ்பின் பந்து வீச்சு இலங்கை அணிக்கு கட்டாயமாக ஒரு பெரிய சொத்தாக அமையும். இப்பொழுது பாருங்கள், ஆஸ்திரேலிய அணியில் அடம் ஜம்பா கடந்த பருவ காலத்தில் இந்தியாவுக்கு வந்த வேளையில் வெளுத்து வாங்கப்பட்டவர். இப்போது மிகச் சிறப்பாக பந்து வீசி 9 இன்னிங்ஸில் கோலியின் விக்கெட்டுகளை 4 தடவை வீழ்த்தியிருக்கிறார். அதுவும் இந்த தொடரில் 2 தடவை வீழ்த்தியிருக்கிறார். இந்த தினம் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். எனவே இவர் போன்ற ஒரு லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர் இலங்கைக்கு தேவைப்படும். அது ஒருநாள் போட்டிகளில் மிக முக்கியமான சொத்தாக அமையும். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டிகளில் அசித்த பெர்னாண்டோ 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் NCC அணிக்காக. சச்சித்திர சேனநாயக்க SSC அணிக்காக 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். தம்மிக பிரசாத் மீண்டும் தயாராகிவிட்டார். நுவான் பிரதீப் மீண்டும் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். உபாதையிலிருந்து மீண்டிருக்கின்றார். இதுபோல தொடர்ந்து ஓட்டங்களை குவிக்கின்ற பத்தும் நிசங்க நேற்றைய தினமும் 30க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் பெற்றிருக்கின்றார்.
இலங்கை அணியிலிருந்து கழற்றி விடப்பட்ட ரோஷேன் சில்வா அரைச்சதம் ஒன்றை தன்னுடைய அணியான ராகம அணிக்காக பெற்றிருக்கின்றார். இப்படி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தேர்வாளர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான போட்டியை இந்த இளையவர்கள் வழங்க வேண்டும். குறிப்பாக ஆஞ்சலோ மேத்யூஸ் தொடர்ந்து வருகின்ற போட்டிகளில் தனது கோல்ஸ் அணிக்காக மிகச் சிறப்பாக துடுப்படுத்த ஆட வேண்டும். அவரது ஓட்டப்பிரதிகள் கவனிக்கப்படும் என்பது உறுதி. அதே வேளையில் இப்பொழுது தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற இலங்கையின் இளையவர்கள், இலங்கையின் 11 மிகச் சிறப்பாக செய்து காட்ட வேண்டும். ஒரு உறுதியான 15 பேர் கொண்ட குழாம் இலங்கை அணிக்கு உலக கிண்ணத்துக்கு தயாராக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இன்றைய தினம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர் முடிவடைந்த பிறகு இந்த இரண்டு அணிகளை பற்றியும் ஒரு விவரமான தொகுப்பு ஒன்றை, ஒரு அலசல் ஒன்றை வழங்குவதாக சொல்லியிருந்தேன். இன்றைய தினம் உங்களுக்கு இரவு வேளையில் அதை தருவதாக இருக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. பிடித்திருந்தால் வழங்கி போல நண்பர்களோடு பகிருங்கள். இதுபோல உங்களது கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவிடுங்கள். உள்ளூர் போட்டிகளில் நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் சில வீரர்கள் இருந்தால் அவர்களை பற்றியும் குறிப்பிடுங்கள். நிச்சயமாக நாங்கள் அவதானிப்போம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.